ஹலோ மக்களே, மாறன் வீரால செம இன்ட்ரெஸ்டிங்கான சண்டே ஸ்பெஷல் இருக்க போகுது. மாறனுக்கு வரம் கிடைக்கிது. ஒரு சித்தர் வந்து மூணு வரத்தை கொடுக்குறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட எம்எல்ஏயும் எப்படியாவது அந்த மாறன் கிட்ட இருந்து அந்த வரத்தை வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போடுறாங்க. அதுக்காக ஒரு கட்டத்தில் நம்ம ராமச்சந்திரன் எல்லாரையுமே கடத்தி வச்சிருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா சித்தர் அந்த வரம் கொடுத்ததோட அதோட நிறைய பிரச்சனைகளும் நம்ம மாறனை தேடி வந்துட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் நம்ம வீராவுக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணக்கூடிய நிலைமை வந்துட்டு அதுல இருந்து நம்ம வீராவை மாறன் எப்படி காப்பாத்துறாங்க. அதே சமயத்தில் விஜய்க்கு கார்த்தி பற்றின எல்லா வேலையும் தெரிய ஆரம்பிச்சுட்டு ஃப்ராடு சர்டிஃபிகேட்டு தான் கொடுத்து வச்சிருக்கான்னு தெரிஞ்சு அதுக்கான வேலைகளையும் திட்டத்தையும் விஜயும் போட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி செம மாசாட்டி இந்த எபிசோட்ஸ்லாம் இருக்க போகுது. வீடியோக்குள்ளே போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம மாறனும் கார்த்தி ரோட்டில் நடந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வயசான ஒரு பெரியவர் அப்படியே மயங்கி விழுற மாதிரி இருக்கு. இதை பார்த்த மாறனும் ஐயா உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை கவனிச்ச அந்த ஆளும் போய் நம்ம மாறன் கிட்ட உன்னோட உதவிக்கு ரொம்பவே நன்றிப்பா, அது மட்டும் இல்லாம என்கிட்ட ஒரு வரம் இருக்கு, அதை உனக்கு நான் தர போறேன், இந்த வரத்தை வச்சு உன்னால என்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட மாறன் அப்படியே குழம்பி போய் இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த சித்தரும் நம்ம மாறன் கிட்ட மூணு பழத்தை கொடுத்து இங்கே பாரு, இந்த மூணுன்னு கொடுத்துருக்கேன், இந்த வரம் இந்த மூணுமே உனக்கு கிடைச்ச வரம், உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதே மாதிரி செய் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. ஆனால் அதெல்லாம் நம்ம மாறன் நம்புற மாதிரி இல்லை. கார்த்திகிட்ட பேசிட்டு போறாங்க. இதெல்லாம் என்னடா சித்து வேலையாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது அந்த சித்தர் அந்த இடத்துல இருக்க மாட்டேங்கிறாங்க. கார்த்தியும் மாறன் கிட்ட வந்து இங்கே நடக்கிறது சரியில்லை, நிஜமாவே அவர் வரம் தந்திருக்காரு போல அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மாறனும் செம அசால்ட்டாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் வரமா இருக்காதுடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. அதே சமயத்தில் அந்த ஏரியா எம்எல்ஏக்கும் வரம் பத்தின எல்லா விஷயமும் தெரிய வருது. அந்த வரத்தை யாருக்கிட்டயோ கொடுத்துருக்கான் அந்த சித்தர். கண்டிப்பாக நமக்கு மட்டும் இந்த வரம் கிடைச்சிச்சுன்னா இந்த வாட்டி எலெக்ஷனில் நம்ம தானே வின் பண்ணுவோம், நமக்கு இந்த வரம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு ரவுடி ஆட்களை எல்லாம் அனுப்பி அந்த பையனை போய் தேடுங்கடா அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா சித்தர் அந்த வரத்தை கொடுக்கும் போதே ஒவ்வொரு வரம் நீ யூஸ் பண்ணும் போதும் அதுக்கேற்ற தியாகத்தை நீ பண்ணி ஆகணும்னு சொல்லிடுறாங்க. இது மாறனுக்கு அப்போ புரிய மாட்டேங்குது. ஆனால் போகிற போக்க பார்த்தா வரமே ஒரு சாபமாட்டு நம்ம மாறனுக்கு முடிய போகிறது நம்ம மாறனுக்கு தெரியாமலே இருக்குது. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா எல்லா சைடு மாட்டும் அந்த மாறனை தேடுறதுக்கு ரவுடி ஆட்கள் எல்லாம் போயிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மாறன் கிடைச்ச மாதிரி இல்லை. அந்த சமயத்தில் நம்ம மாறனும் இந்த வரத்தை அசால்ட்டாக நினச்சிட்டு வீட்டுக்கு போகும்போது வீராவுக்கும் மாறனுக்கும் பிரச்சனையாக இருக்குது. வீராவை எப்படியாவது சமாதானப்படுத்தணுமேன்னு சொல்லிட்டு மாறன் யோசிக்கிறாங்க. சரி இந்த வரத்தை யூஸ் பண்ண வேண்டியதுதான், வீரா நம்மக்கிட்ட மன்னிப்பு கேட்டு நமக்கு ஒரு முத்தம் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா ஒரு வரத்தை யூஸ் பண்ணதுக்கு பாக்குறாங்க. இதை கொஞ்சம் கூட நம்ம மாறணும், அது கண்டிப்பா நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரத்துக்கு மேல நம்பிக்கை இல்லாம இருக்கும்போது கரெக்டா நம்ம வீராவும் மாறனுக்கிட்ட வந்து டே ரொம்ப சாரி, என் மேலதான் தப்புன்னு சொல்லிட்டு அவங்கள ஹக் பண்ணி அப்படியே ஒரு முத்தம் கொடுக்குறாங்க. இதை கொஞ்சம் கூட மாறனும் எதிர்பார்க்கல. கண்டிப்பா இந்த சித்தர் சொன்னது ஒரு சமயம் உண்மையா தான் இருக்குமோ, வீரா நம்ம நினைச்ச மாதிரி இப்படி ஒரு செயலை செய்திருக்காளே, அப்ப ஏதோ ஒரு சம்பவம் இதுல இருக்குது, இந்த வரத்தை எப்படியாவது நல்லபடியா யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு மாறனும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா நம்ம கார்த்தியும் மாறன்கிட்ட வந்து என்ன மாறா அந்த வரத்தை பற்றி ஏதாவது யோசிச்சியா, என்ன விஷயம் அப்படின்னு விசாரிக்கும் போது, ஆமா கார்த்தி நான் வந்து அதை யூஸ் பண்ணேன் ஒன்று, அது நிஜமாவே நல்லதாக தான் இருக்குது, வரம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையிலையும் சொல்றாங்க. அதை கேட்டோன்னே நம்ம கார்த்தியும் அது எல்லாமே சரிதான், ஆனா அந்த சித்தர் வந்து ஒரு வேலை செய்தார்ல, அந்த வரத்துக்கு ஏற்றவாறு நீ தியாகமும் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அதுக்கு என்னடா மீனிங் அப்படின்னு கேட்கும்போது நம்ம மாறனும் எதுவுமே தப்பாக தான் நடக்கலைல்ல, அதுக்கப்புறமா எதுக்கு அதை பற்றியெல்லாம் யோசிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜிக்கும் நம்ம கார்த்தியோட ஃப்ராடு வேலை எல்லாமே தெரிய ஆரம்பிக்குது. நம்ம கார்த்தியை பார்க்கறதுக்காண்டி அவங்க ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க. அந்த சமயத்துல அந்த ஃப்ரெண்டை நம்ம கார்த்திட்ட வந்து என்னடா எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு விசாரிக்கும் போது காலேஜில் நடந்த விஷயங்கள் பத்தி எல்லாமே ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல நீ உனக்கு தான் நிறைய அரியர் இருக்கே, அது எதுவுமே சரி பண்ணலைல்ல, ஆனா எது எப்படியோ நம்ம இப்போ எப்படி டிகிரியும் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம கார்த்தியும் உனக்கு என்னடா உனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு இங்க சர்டிஃபிகேட்டை கேட்டு வீட்டில் தொந்தரவு பண்ணி இந்த ஃப்ராடு சர்டிஃபிகேட்டுன்னு மட்டும் தெரிஞ்சுதுன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படிங்கிற விஷயத்த எல்லாத்தையுமே அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சைட்ல இருந்து கவனிச்சிட்டு இருந்த விஜியும் அப்ப நீ இந்த மாதிரி ஃப்ராடு வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டல, இது தெரியாம வீட்டுல உள்ளவங்க எல்லாருமே இருக்காங்க, அதை வச்சுதான் லோன் வேற அப்ளை பண்ணியிருக்கா, இந்த விஷயம் நமக்கு போதும் இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்குன்னு சொல்லிட்டு விஜியும் எப்படியாவது இந்த ஃப்ராடு சர்டிபிகேட் விஷயத்தை வச்சு இந்த கடையை மூடிட வேண்டியதான்னு சொல்லிட்டு அடுத்த பிளானை போட ஆரம்பிக்கிறாங்க. இந்த எம்எல்ஏ அனுப்புன ரவுடி ஆட்களும் எல்லா இடத்துலயும் தேடி அந்த மாறனை கண்டுபிடிக்கிறாங்க. மாறன் கிட்ட வந்து உனக்கு ஒரு வரம் கிடைச்சிருக்குல, அதை எங்ககிட்ட மரியாதையை தந்துடு அப்படிங்கிற மாதிரி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. எம்எல்ஏ ஒரு கட்டத்துல மாறன் கிட்ட வந்து கேட்கும்போது மாறனும் அது எப்படி உங்களுக்கு தெரியும், கண்டிப்பா இந்த வரத்தை நான் தர போறது இல்லைன்னு சொல்லிட்டு சரியா அடிச்சு துவம்சம் பண்ணிடுறாங்க. இதை கவனிச்ச எம்எல்ஏயும் இவங்கிட்ட எல்லாமே நம்ம ஏதாவது முறையா பண்ண முடியாது, பேசாம அவன் குடும்பத்துல உள்ளவங்களை யாரையாவது கடத்தி மிரட்டிட வேண்டியதான் அப்படின்னு ஒரு பிளானை போடுறாங்க. எம்எல்ஏயோட பிளான் படியே குடும்பத்துல உள்ள ராமச்சந்திரனை அப்படியே கடத்தி ஒரு இடத்துல அடைச்சி போட்டு கெட்டி போட்டு வச்சிருக்காங்க. அப்படியே அந்த மாறன் கிட்ட வந்து ஏ உன்னோட அப்பாவை நீ காப்பாத்தணும்னா நான் சொல்ற மாதிரி நீ செய்தாதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை மாறன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ என்ன செய்யறது, அப்பாவை காணலையே எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போறாங்க. அங்க நம்ம மாறனும் ராமச்சந்திரன் அப்படி கெட்டியிருக்கிறத பார்த்த உடனே ரொம்பவே பதட்டம் ஆயிடுறாங்க. ஏ எவ்வளோ தைரியம் இருந்தா எங்க அப்பாவை இப்படி கடத்திட்டு வந்திருப்பீங்க, உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லும்போது எம்எல்ஏயும் எப்படியாவது அந்த வரத்தை எங்களுக்கு தந்தே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்றாங்க. அதெல்லாம் மாறன் கேட்ட மாதிரி இல்லை. ஒரு கட்டத்துல நம்ம ராமச்சந்திரன் அந்த இடத்துல இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். இன்னொரு சைடு நம்ம வீரா வந்து ஆட்டோ ஓட்டிட்டு போகும்போது அந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆயிடுது. இதை கொஞ்சம் கூட யாருமே எதிர்பார்க்கல. அந்த இடத்துல இருந்து நம்ம மாறன் வீராவை காப்பாத்தி எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்பவே பதட்டமா கூட்டிட்டு வராங்க. மாறன் ரொம்பவே டென்ஷனா இருந்துட்டு இருக்காங்க. இப்ப என்ன செய்யறது, வீராக்கு இப்படி ஒரு நிலைமை ஆகும்னு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே, எப்படியாவது வீராவை காப்பாத்திருங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க.
அந்த சமயத்துல தான் நம்ம கார்த்திக்கு ஃபோன் பண்ணி சொல்லும் போது கார்த்தி குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே என்னாச்சு வீராவுக்கு திடீர்னு நல்லா தானே போயிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியம்மா கண்மணி எல்லாருமே பயங்கர பதட்டத்துல இருக்காங்க. என்ன செய்யறது, நல்லா தானே இருந்தா வீராக்கு இப்படி ஆயிட்டே, வள்ளியம்மையும் நம்ம குடும்பத்துக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனை மேலே பிரச்சனை வருதுன்னே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம மாறன் அழுதபடியே இருக்கும்போது கார்த்தியும் டேய் மாறா எப்படி இது திடீர்னு ஆயிருக்கும், ஏதாவது அந்த வரத்தை யூஸ் பண்ணியா அப்படின்னு கேட்கும்போது மாறன் எல்லாத்தையும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம யாரை நினைச்சியெல்லாம் இந்த வரத்தை யூஸ் பண்றோமோ அவங்களுக்கெல்லாம் ஏதாவது பிரச்சனை ஆயிடுதே என்னவா இருக்கும்னு யோசிக்கும் போது அந்த சித்தர் சொன்னது இப்பதான் மாறனுக்கு யோசனையில வருது. அவர் இந்த வரத்தை கொடுக்கும் போதே நீ வரம் யூஸ் பண்ணும் போதெல்லாம் அதுக்கேற்ற தியாகத்தை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அது இதுதான் பிரச்சனையாட்டிருக்கும், நம்ம வீரா அந்த வரத்தை யூஸ் பண்ணனால தான் இப்படி ஒரு நிலைமை ஆயிருக்குமோ, ஆனா எப்படியாவது வீராவை காப்பாத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் பதட்டமா இருக்கும்போது கார்த்திட்ட எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆமா இதை பத்தி தாண்டா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, சரி இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லும்போது மாறனும் எப்படியாவது அந்த சித்தரை கண்டுபிடிச்சா நமக்கு இதுல ஒரு ஐடியா கிடைக்கும்டா, அந்த சித்தர் எங்க இருக்காங்கன்னு இப்ப எப்படியாவது கண்டுபிடிப்போம், அவர் ஏதாவது அருள் புரிஞ்சாருன்னா கண்டிப்பா வீரா உயிரை காப்பாத்திடலாம்னு சொல்லிட்டு நம்ம மாறனும் கார்த்தியும் சேர்ந்த மாதிரி அந்த சித்தரை தேடுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்துல வள்ளியம்மையும் மாறன்கிட்ட வந்து இப்ப எதுக்குடா எங்க போற அப்படின்னு கேட்கும்போது இரு கொஞ்சம் பொறுமையா இருங்க, எப்படியாவது வீராவோட உயிரை காப்பாத்தணும், அதனால இங்கே இருங்க, நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஒரு வழியா பல தடங்கள் அப்புறமா நம்ம மாறன் வீராவோட உயிரை காப்பாத்திட்டாங்கன்னே சொல்லலாம்.